பழந்தமிழன் வீரம் இன்னும் பட்டு போகவில்லை. தமிழ் பரம்பரைக்கே சரணாகதி பழக்கம் என்றும் இல்லை. பழந்தமிழன் வீரம் இன்னும் பட்டு போகவில்லை. தமிழ் பரம்பரைக்கே சரணாகதி பழக்கம் என்றும் இல்லை. பாருக்கிதை உணர்த்துகிறான் தம்பி வேலு பிள்ளை. பாருக்கிதை உணர்த்துகிறான் தம்பி வேலு பிள்ளை. அவன் பக்கம் செல்ல தகுதி நம்மில் யாருக்குமே இல்லை. பழந்தமிழன் வீரம் இன்னும் பட்டு போகவில்லை. தமிழ் பரம்பரைக்கே சரணாகதி பழக்கம் என்றும் இல்லை.
தடைகளை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் வெற்றிகரமாக இந்த வீர வணக்க நாளை போற்றிக் கொண்டிருக்கிறோம். maaveerar naal என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த சங்கர் அவர்களின் நினைவு நாளாகும். இந்த நாளை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர், தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் maaveerar நாளாக அறிவித்து ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று வன்னியிலிருந்து உரையாற்றுவார். உலகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் அவருடைய உரை ஒளிபரப்பப்படும். தமிழர்களுக்காக மட்டுமல்ல, தமிழர்களின் எதிரிகளுக்காகவும், தமிழீழ விடுதலைக்காக மட்டுமல்ல, மானுடத்தின் விடுதலை எந்தெந்த மண்ணில் தேவைப்படுகிறதோ அத்தனை தேசிய இனங்களுக்காகவும் அவர் உரையாற்றினார். தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உரையாற்றிய maaveerar naal உரையில் வரலாறு விட்ட வழியில், காலம் இட்ட கட்டளைப்படி தமிழீழத்தை வென்றெடுக்கும் வரையில் எமது போராட்டம் தொடரும் என்று பிரகடனம் செய்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் யுத்தம் நடைபெறும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க வாய்ப்பில்லை. உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து தம்மை தாக்குவார்கள் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அது முள்ளிவாய்க்காலில் போய் முடியும் என்று தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு maaveerar naal உரை ஆற்ற முடியாது என்று அவர் எண்ணியிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் தமிழீழ விடுதலை போராட்டம் தொடரும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அதைத்தான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு maaveerar naal உரையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக அந்த உணர்வோடு இந்த அரங்கில் நாம் கூடியிருக்கிறோம். தமிழீழ விடுதலை புலிகள் எத்தகைய களத்தை அமைத்து ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார்களோ, இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக, கால் நூற்றாண்டுக்கு மேலாக ஒரு ஆயுத புரட்சியை முன்னெடுத்தார்களோ, அப்படி ஒரு போராட்டத்தை தொடங்குவதற்கான அத்தனை கூறுகளும் தமிழகத்தில் இருக்கிறது. தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாட்டிலே பிறந்திருந்தால் இந்த சாதியத்தை எதிர்த்து ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை முன்னெடுத்திருப்பார். அங்கே சிங்கள இனவெறியர்களுக்கு எதிராக படை கட்டிய மேதகு பிரபாகரன் அவர்கள் தமிழகத்திலே பிறந்திருந்தால் இந்த சாதி வெறியர்களை எதிர்த்து படை கட்டியிருப்பார். இலங்கை தீவிலே, ஈழ மண்ணிலே தமிழனாய் பிறந்துவிட்ட காரணத்தால் அவருடைய போராட்டம் ஈழத் தமிழர்களுக்கான போராட்டமாக மட்டுமே சுருக்கி பார்க்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் அப்படி இதை சுருக்கி பார்க்கவில்லை. தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை மானுட விடுதலைக்கான அடையாளமாக விடுதலை சிறுத்தைகள் பார்க்கிறோம். ஒடுக்குமுறைக்கு எதிரான அடையாளமாக மேதகு பிரபாகரன் அவர்களை பார்க்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் உண்மையாய் மானுடத்தை நேசிக்கிறார்கள்.
ஈழ விடுதலை போராட்டத்தை வெறும் தமிழர் விடுதலை போராட்டமாக விடுதலை சிறுத்தைகள் அணுகவில்லை என்பதை ஆயிரம் ஆயிரம் மேடைகளில் திருமாவளவன் பேசியிருக்கிறான். இன்றைக்கும் நான் அழுத்தமாக சொல்லுகிறேன், அது வெறும் தமிழ் அடையாளத்திற்கான போராட்டம் அல்ல, தமிழ் இனத்திற்கான போராட்டம் அல்ல, மானுடத்தின் விடுதலைக்கான போராட்டம் என்பதனால் விடுதலை சிறுத்தைகள் அதற்காகவும் களம் குதிக்கிறோம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டும் வன்னிக்கு நான் பயணித்திருந்த போது தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பை பெற்றேன். அப்போது அவருடைய உரைகள், என்னோடு அவர் கலந்து கொண்ட கருத்துக்கள், அவர் வெளிப்படுத்திய உணர்வுகள், அவருடைய அந்த வெளிப்பாடுகள் அனைத்தும் தமிழ்நாட்டில் ஒரு ஒடுக்கப்பட்டவன் எப்படி உணர்வானோ அப்படித்தான் இருந்தது அவருடைய உணர்ச்சிகள். சேரியில் பிறந்தவன் எப்படி பதறுவானோ அப்படித்தான் பதறினார். தமிழ்நாட்டில் இருக்கிற சாதிய ஒடுக்குமுறைகளை குறித்து கவலைப்பட்டார், வேதனைப்பட்டார். ஏனென்றால் அவர் பிரச்சனைகளை சாதி அடையாளத்தோடு பார்க்கவில்லை, பிரச்சனைகளை மொழி அடையாளத்தோடு மட்டும் பார்க்கவில்லை, பிரச்சனைகளை வெறும் இன அடையாளத்தோடு மட்டும் பார்க்கவில்லை, மானுட அடையாளத்தோடு பிரச்சனைகளை மேதகு பிரபாகரன் அவர்களும் அணுகுகிறார் என்பதுதான் அதற்கு சாட்சி. விபத்திலே இறந்து போகிறவர்களுக்கு இரண்டு லட்சம் தருகிறார் அம்மா. காவல்துறையினரின் துப்பாக்கி சூட்டில் படுகொலையானவர்களின் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் தருகிறார் அம்மா. அம்மாவின் ஓரவஞ்சனையை பார்த்தீர்களா? ஈழத்தை வென்றெடுத்து தருவார் அம்மா என்றார்கள். ஒரு அரங்கிற்குள் கூடி மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு கூட அனுமதி இல்லை என்று மறுக்கிறார் அம்மா. மூன்று பேருக்கு ஆயுள் தண்டனையாக குறைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றுகிறார் அம்மா. அரசு வழக்கறிஞரை ஏவிவிட்டு அவர்கள் போட்டிருக்கிற மனுவை தள்ளுபடி செய்யுங்கள் என்று ஆணையிடுகிறார் அம்மா நீதிமன்றத்திலே.
என்ன ஓரவஞ்சனை அணுகுமுறை பார்த்தீர்களா? என்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தவறாக யாரையும் அணுகியதில்லை, எடை போட்டதில்லை. எமக்கு தெரியும், உண்மையாய், நேர்மையாய், தூய்மையாய் ஈழத்தை நேசிப்பவர்கள் யார்? ஈழம் விடுதலை பெற வேண்டும் என்பதிலே உறுதியாக நிற்பவர்கள் யார்? அரசியல் ஆதாயங்களுக்காக விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறவர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் விடுதலை சிறுத்தைகளின் விடுதலை பயணம் தொடரும். யாருடைய பாராட்டுக்காகவும் விடுதலை சிறுத்தைகள் களத்திலே இல்லை. விடுதலை சிறுத்தைகள் எத்தகைய உணர்வுகளோடு களத்திலே நின்று போராடுகிறார்கள் என்பதை உண்மையாய் உணர்ந்தவர் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அவருடைய ஒற்றை சான்றிதழ் போதும் விடுதலை சிறுத்தைகளுக்கு. எந்த நிலையில் இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும் கொள்கை உறுதியில் இருந்து ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் பின்வாங்கியதில்லை. அதைத்தான் கடந்த காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் பதிவு செய்திருக்கிறோம். இன்றைக்கும் அதைத்தான் நாம் பதிவு செய்திருக்கிறோம். மாவீரர்கள் எதை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள்? நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். வீரம் என்பது வீச்சறிவாளை தூக்குவதிலே இல்லை. வீரம் என்பது வாய்ப்பேச்சிலே இல்லை. வீரம் என்பது நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். வழக்கு போட்டாலும் ஈழ விடுதலையை ஆதரிப்போம். அடக்குமுறை சட்டத்தை ஏவினாலும் ஈழ விடுதலையை ஆதரிப்போம். பொடா சட்டத்தை ஏவினாலும் தடா சட்டத்தை ஏவினாலும் தமிழீழத்தை ஆதரிப்போம். தடை விதித்தாலும் எமது கொள்கையில் உறுதியாக நின்று ஏற்றுக்கொண்ட லட்சியத்தை நிறைவேற்றுவோம். அதுதான் வீரம். உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து படை திரட்டி வந்தன. அதற்காக தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் அச்சப்படவில்லை. எந்த நோக்கத்திற்காக களம் அமைத்தாரோ அந்த களத்தில் உறுதியாக நின்று கடைசி வரையில் போர் முடிந்தது என்று சிங்கள காடையர்கள் அறிவிக்கிற வரையில் போராடியவர்கள் தான் விடுதலை புலிகள். அந்த விடுதலை புலிகளைப் போல கொள்கை நிலைப்பாட்டில் இறுதி மூச்சுள்ள வரையில் விடுதலை சிறுத்தைகள் இருப்போம். சங்கர் நினைவு நாளை maaveerar naal என்று தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் அறிவித்து ஒவ்வொரு ஆண்டு maaveerar நாளில் ஆற்றிய உரை உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் விடுதலை பாதையை அது அறிவிப்பு செய்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் வீரம் செறிந்த களத்தை உலகுக்கு அடையாளம் காட்டியது. விடுதலை புலிகளை வெல்ல முடியாது என்று சிங்கள காடையர்கள் ஒப்புக்கொண்டார்கள். சிங்கள காடையர்களின் பெருமுயற்சியில் இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளின் ஒத்துழைப்பில் உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தை நசுக்கி இருக்கிறது. இது ஒரு இடைக்காலம்தான். எந்த விடுதலை போராட்டத்தையும் எவராலும் நசுக்க முடியாது என்பதுதான் வரலாற்று பதிவு. நெல்சன் மாண்டேலா அதற்கு ஒரு சாட்சியமாக இருக்கிறார். யாசர் அராஃபத் அதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறார். விடுதலை போராட்டங்களின் வடிவங்கள் மாறலாம், போராட்டம் மாறாது. வடிவம் நசுக்கப்படலாம், நோக்கம் நசுக்கப்பட முடியாது. தமிழீழமே தீர்வு என்கிற நோக்கத்தில் தமிழீழ மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். நாமும் உறுதியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் அல்லது உலக நாடுகளில் இருப்பவர்கள் எல்லாம் தங்களுக்கிடையிலேயே விமர்சனங்களை பரிமாறிக்கொண்டு குற்றம் சாட்டிக் கொள்வதிலேயே குறியாக இருக்கிற நிலையை பார்க்க முடிகிறது. நம் முன்னால் பல சவால்கள் கிடக்கின்றன. உலகத் தமிழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை சர்வதேச நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தி விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஈழத்தில் எஞ்சியிருக்கிற தமிழர்களின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். உலக நாடுகளின் துணையோடு அங்கே திட்டமிட்டு பரப்பப்படுகிற கலாச்சார சீரழிவுகளை தடுத்து நிறுத்தியாக வேண்டும். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் வேட்டையாடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஈழத்தில் மறு கட்டுமானத்தை, மறுவாழ்வை உறுதிப்படுத்தியாக வேண்டும். தமிழர்களுக்கு சொந்தமான தாயகமாக இருக்கிற வடக்கு கிழக்கு மாகாணத்தில் சிங்களவர்கள் செய்திருக்கிற ஆக்கிரமிப்புகளை அகற்றியாக வேண்டும்.
தமிழ் ஈழமே தீர்வு என்பதை உலக அரங்கில் நிலைநாட்டியாக வேண்டும். இவ்வளவு கடமைகள், இவ்வளவு சவால்கள் தமிழர்களின் முன்னால் கிடக்கின்றன. இந்த கடமைகளை ஆற்றுகிற களத்தில் விடுதலை சிறுத்தைகளுக்கு கூடுதல் சுமைகள். பாலியல் வன்கொடுமைகள் ஒரு புறம், சாதிய வன்கொடுமைகள் இன்னொரு புறம், இன்னும் இன்னும் சேரிகள் தனியே கிடக்கிற அவலம், கொடியேற்ற முடியாத நிலை, கொடியேற்றுவதற்கு போனால் சாதி வெறியர்கள் கல்லெறிகிற நிலை, தம்முடைய தலைவருக்கு நினைவு நாள் எடுத்தால் காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்கிற நிலை, சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ அதை பற்றி பேச முடியாத நிலை. இப்படிப்பட்ட அவலங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது திணிக்கப்பட்டு இன்னும் இன்னும் அவை நீடித்துக் கொண்டே இருக்கின்றன.